எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, சருமத்தை அழகாக்கும் கற்றாழை ஜெல் மாஸ்க்கு தான். வீட்டிலேயே இருக்க பொருட்களை கொண்டு மாஸ்க் தயாரித்து போட்டாலே சருமத்தோட நிறம் அதிகரிக்கும். அது இல்லாமல் சரும செல்களின் ஆரோக்கியமும் அதிகரிக்கும். சரிங்களா? கடையில் விற்கப்படும் கெமிக்கல் கலந்த அழகு சாதன பொருட்களை கொண்டு பராமரிக்கிறதுக்கு பதிலாக வீட்டிலேயே இருக்கும் பொருளை வச்சு நம்ம மாஸ்க் தயாரித்து போடலாம். இதனால சருமம் அதிகரிக்கும், நல்ல சருமத்தோட நல்ல ஸ்கின்னும் நல்லா ஷைனிங் ஆகும். ஓகேங்களா? இது வந்து கற்றாழை ஜெல் ஃபேஸ் மாஸ்க் தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். இது எப்படி தயாரிக்கலாங்கிறத சொல்கிறேன். எல்லாருமே வீட்டில் சின்ன தொட்டியில் நீங்கள் கற்றாழையை நீங்கள் வச்சுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி இல்லாதவங்க சின்ன சின்ன தொட்டியில் கற்றாழையை வளர்க்க ஆரம்பிங்க. ஓகேங்களா? இதுக்கு தேவையான பொருள் என்ன பார்த்தீங்கன்னா, கற்றாழை ஜெல் வந்து 1 டேபிள் ஸ்பூனு, சர்க்கரை பவுடர் வந்து 3 டேபிள் ஸ்பூன், தேன் 1 டேபிள் ஸ்பூன். செய்முறைன்னு பார்த்தீங்கன்னாக்கா, முதல்ல ஒரு நான்ஸ்டிக் பேனில் கற்றாழை ஜெல்லை சேர்த்து சூடாக்கணும். ஜெல்லு கொதிக்க ஆரம்பிக்கும் போது 3 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை பவுடரை சேர்த்து கட்டி சேராதவரை நல்லா கிளறணும். கடைசியாக என்ன பண்ணணும், 1 டேபிள் ஸ்பூன் தேனை சேர்த்து நல்லா கிளறி இறக்கி குளிர வச்சு நல்லா சில்லாக்க வச்சணும், குளிர வச்சணும். இந்த கற்றாழை ஜெல்லை வந்து ப்ரஷ்ஷு வச்சு முகம், கழுத்து, கால்களை நல்லா தடவணும். 30 நிமிஷம் கழித்து நீர் பயன்படுத்தி சருமத்தை சிறிது நேரம் 5 நிமிடம் நல்லா மசாஜ் பண்ணிட்டு பின்னாடி அதுக்கப்புறமா நல்லா சில் வாட்டரில் நனைஞ்சி காட்டன் இருக்கு பார்த்தீங்களா, பஞ்சு, அது வச்சு நல்லா நனைச்சிட்டு நல்லா தொடச்சி தொடச்சி எடுக்கணும். சரிங்களா? காட்டன் பஞ்சு இல்லைன்னா நல்லா காட்டன் கர்ச்சிப் வச்சு நல்லா தொடச்சிடுங்க. இதை தொடர்ந்து அப்படியே செஞ்சுட்டே வந்தீங்கன்னாக்கா, படிப்படியாக வீக்லி ட்வைஸ் இது மாதிரி செஞ்சுட்டே வந்தீங்கன்னாக்கா உங்கள் ஸ்கின்னு வந்து ஸ்கின்னோட கலர் சேஞ்ச் ஆகிறது உங்களுக்கே தெரியும். ஓகேங்களா? இது நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். பார்லருக்கு போயிட்டு காசு செலவு பண்ணுறதுக்கு பதிலாக இதை மாதிரி வீட்டில் ஒரு கொஞ்ச நேரம் ஒரு 10-15 நிமிஷம் செலவு பண்ணாலும் அழகான முகப்பொலிவு பெறலாம். ஓகேங்களா? இந்த மெசேஜ் பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தவும். Thank you.